கிடக்குறோம். ஏதோ எங்களுக்கெல்லாம் ஒரு கவர்மெண்ட் வேலை, பெருக்கிற வேலை கொடுத்தா கூட நல்லா இருக்கும்பா.
நான் துண்டு வச்சுக்கிட்டு வச்சுக்கணும் அம்மா. நேராக கூட நீங்கள் எங்கன்னா யாருன்னா போய் வெட்டுங்க.
என்னக்கா பேசுகிறேன் கம்முன்னு இருக்கிற?
என்ன உதவி பண்ணுறாங்க சொல்லு? எந்த உதவியும் பண்ண மாட்டேன்றாங்க.
கவர்மெண்ட் என்ன தான் பண்ணுது உங்களுக்கு?
என்னதான் பண்ணுறாங்கன்னு தெரியல.
இந்த கவர்மெண்ட் நல்லா பண்ணுறாங்களா உங்களுக்கு?
என்ன பண்ணுறாங்க?
ம்.
சொல்லலாம், நீ தான் சொல்லலாம், என்ன பண்ணுறாங்க?
எனக்கு இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை.
அதான் நானும் சொல்கிறேன், எனக்கு இது வரைக்கும் எதுவும் பண்ணதில்லை. அதுதான் நானும் சொல்கிறேன்.
உங்கள் வீடெல்லாம் கட்டி கொடுக்குறாங்க எங்கள் கிராமத்தில் அதெல்லாம்?
வீடெல்லாம் கட்டி சாவி, கொத்து சாவி எங்கள் கையில் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஒரு ரூபாய் செலவு இல்லை.
ம்.
அப்புறம் ஏன்டி வெட்டுறதுக்கு போடுன்ட்டு இதோ எவ்வளோ சொல்கிறேன். எல்லாருக்குமா வெட்டு இதோ வரேன்.
நீங்கள் என்ன சொந்த வீடா வாடகை வீடாங்க?
நாங்களா சும்மா ஒரு சீட்டு போட்டு வச்சுக்கிறோம். இவ்வளோ நாளாக வாடகைக்கு திறந்துட்டு வந்து
ஓ, இடம் எதுவும் இல்லை.
2 லட்ச ரூபாய் கடங்குது. அதுதான் கேட்குறேன், எதுனா ஒரு கவர்மெண்ட் வேலை எங்களுக்கு ஒரு உதவி பண்ண சொல்லு.
சொல்லுங்கள், பேசுங்க நீங்கள்.
என்னத்த பேசுறது சொல்லலாம்.
என்னத்த பேசுறது? பேசுங்க.
ஏண்டா ஐயா
75 வயசு ஆகுது, வேலை செய்ய முடியல. பிள்ளைங்க பொண்ணுங்க எதுவும் உதவி கிடையாது, நில நீர் கிடையாது, எந்த ஹெல்ப்பும் கிடையாது.
பார்ப்பாங்க. இது மெட்ராஸில் போகுமா அந்த வீடியோ வாங்க.
ஏதோ நல்லா இருக்கிற மனுஷன் ஏதோ மாதத்துல ஒரு 2000 போட்டு கொடுத்தா கூட நல்லா இருக்கும்.
பசங்க எங்கள் பசங்க பார்க்கணும், அதுதான் கேட்குறேன். என் பேரன் பார்க்கணும். நாங்கள் களை வெட்டுறது
நல்ல புண்ணியம் வளங்கிட்ட கிடச்சி இந்த வீடியோ
அடி சத்தா ஒரு சரம் நாங்களே கொத்திட்டோம்.
இந்த உதவி பண்ணாலே போதும். 2 லட்ச ரூபாய் கடங்குது ஒரு சீட்டு போட்டு. என்ன பண்ணுறது?
சீட்டுனா வீடு கட்டினது கவர்மெண்ட்டில் இங்கே கட்டி கொடுக்குறதில்ல
வீடு கட்டுறது கவர்மெண்ட்டு எங்களுக்கு கட்டி கொடுக்கல, நாங்களே கட்டிக்கணும்.
நீங்களே. அப்புறம் என்னது கவர்மெண்ட்டில் வந்து இந்த குரூப்பீஸ் வீடு, அந்த வீடு, இந்த வீடுன்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் என்ன?
சிமெண்ட் சீட்டு போட்டுக்கணும்.
அதெல்லாம் யாருக்கு தான் போகுது அப்போ?
அது எங்கே போகுதோ? கடன் வாங்கி கட்டி வச்சுட்டு கஷ்டப்பட்டு நடக்கிறோம், நல்ல நீர் இல்லாத.
நீங்கள் வர்ற என்னது
100 ரூபாய் காசு வாங்கி நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு நாளைக்கு அது கூட எடுக்கவா டெய்லியுமா வேலை இருக்குது, எந்த வேலையும் கிடையாது.
100 நாள் வேலையா? 100 நாள் வேலை சொல்கிறீங்க.
100 நாள் வேலையை சொல்ல, இது என்ன கழனி வேலை.
ஆ, கையில் வேலை 100 ரூபா தராங்களா?
100 ரூபாய் தான் ஒரு நாளைக்கு ஒரு விருத்தி வெட்டினா.
ம் ம். பின்ன 100 ரூபா வச்சு என்ன பண்ண முடியும்?
அதை வாங்கி நம்ம என்ன பண்ணுறது? 100 ரூபாய் வச்சு நாங்கள் என்ன பண்ணுறது?
சாப்பிட முடியுமா?
2 லட்ச ரூபாய் கடன் கொடுக்குறத, சாப்பிட்றத, விற்கிற விலைவாசியில் அரிசி பருப்பு வாங்குறதா, காய்கறி வாங்குறதா, என்ன பண்ண முடியும் சொல்லு?
ம்.
விடுங்க, பார்ப்போம்.
நல்லா விவசாய வேலை செஞ்சு கிடக்குறோம்.
ஆட்சி மாறிச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
பார்க்கலாம்.
ம். போய் நல்லா உதவி பண்ணுங்கப்பா. இல்லாத கஷ்டப்பட்டு கிடக்குறோம் நாங்கள். ஆ ஆ.
ஆட்சி மாறு பத்தி செய்யறாங்களாம். சொல்றேன்.
பேசுக்கா.
களை கொத்திக்கினே பேசினா என்னப்பா வர முடியும்? மூச்சு தான் வாங்கும்.
களை பறிச்சுன்னு யார் பேச சொன்னா? அப்படியே வந்து நின்று பேசுங்க.
சேர்ந்து நின்னா ஆ
ஏட்டா, எங்க வெட்டுறது?
ம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்கள்.
வெட்டுடியா இருக்கிற வெட்ட. ஆ ஆ.
நானே பிடிக்க போறேன்.
இந்த கீரத்தை வெட்டாண்டியா? இப்படி வெட்டாண்டியா அப்புறம் அசிங்கமா கேட்க பாரு.
ஆய், வெட்டிட்டு கூட அப்படி குறுக்க வெட்டல, அப்புறம் இங்க போய் மயிரில் வெட்டுது. மணி என்ன பாருப்பா?